வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நீங்கள் நினைத்து பார்க்காத ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது இந்த பூமியில். பார்ப்பனர்களோட மீட்டிங்ல பார்ப்பனர்களுடைய மீட்டிங்கில் சூத்திரனை சரிசமமாக அமர வைத்ததே அதிசயம். அதுலயும் சூத்திரனை பேச வச்சு கை தட்டுனது அதுலயும் அதிசயத்திலும் அதிசயம். சரி, அந்த சூத்திரன் அங்க போய் நின்னு பெருசா ஏதாவது பேசிடுவான் அவனுக்காக, அதாவது சூத்திரர்களுக்காக அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது வரைக்கும் எந்த சூத்திரனும் பார்ப்பனர்கள் கூட்டத்திலிருந்து சூத்திரர்கள் விடுதலைக்காக பேசுனதே கிடையாது. பேசுனது முழுக்க ஐயா பிச்சை போடுங்க, சாமி தர்மம் பண்ணுங்க, உங்களுடைய நலனுக்காக உழைப்பதே இந்த சூத்திரனுடைய பாக்கியம் அப்படின்னு தான் பேசியிருக்கிறாங்க. அதுல இப்போ ஒரு லேட்டஸ்ட், இது ஏற்கனவே பண்ணதுதான், இப்போ ஓப்பனா பேசுறது லேட்டஸ்டா வந்திருக்கிறது நம்ம எஸ்பிஎஸ் தான். சொல்ற பையன் சீமான் என்ன பேசியிருக்கிறார்னா சூப்பரா பேசியிருக்கிறார். எந்த பார்ப்பன எதிர்ப்பை காட்டி திராவிடத்தை கட்டினாயோ அதே பார்ப்பன கடப்பாறையை கொண்டு, பார்ப்பன கடப்பாறை பேப்பரா தான் இருக்கும், இதை வைத்து திராவிட மாளிகையை இடித்து நொறுக்குவோம். இந்த கடப்பாறையை தூக்கி கொண்டு வருவது சைமன் என்கிற சீமான்.
எந்த பிராமண எதிர்ப்பை காட்டி நீ திராவிட இருப்பை கட்டினியோ அதே பிராமண கடப்பாறை கொண்டு இந்த பாலடைஞ்ச கட்டடத்தை நான் இடிக்கிறேன். பாட்டு.
ஏற்கனவே பாபர் மசூதி மேல கடப்பாறையை விட்டவங்க எல்லாம் சூத்திர பசங்க தான். இதான் இப்போ சூத்திர பையன் வந்திருக்கா புதுசா, சீமான் திராவிட பில்டிங் மேல இடிக்க போறானோ. நான் கூட சீமான திட்டலாம்னு தானுங்க நினைச்சேன். அப்புறம் தான் லைட்டா ஸ்ட்ரைக் ஆச்சு, இவன் நம்ம ஸ்லீப்பர் செல்லு. ஏன் யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தர் ஸ்லீப்பர் செல்லா இல்லாம அங்க போய் பார்ப்பன கடப்பாறைன்னு பேசுவானே. பார்ப்பன கம்பினாலே தூக்குற கஷ்டப்பட்டுதான் வெறும் நூலை தூக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்ப்பன பஞ்சு, பார்ப்பன நூல் அப்படின்னு ஏதாவது சொல்லலாம். உடனே யாராவது வந்து ஏன் அவங்களுக்கு உடல் வலிமை இல்லையா அப்படின்னு கேப்பீங்க. அதுதான் பில்கிஸ் பானு வழக்குல பாத்துட்டோமே, உடல் வலிமை. சோ உடல் வலிமை எல்லாம் இருக்கு, அவங்களும் சாதாரண மனிதர்கள் தான், ஸ்பெஷல் எல்லாம் கிடையாது. ஆனா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சாஸ்திரம் ஒண்ணு இருக்குல்ல, அதான் சீமான் மூத்திரம் அடிச்ச சாஸ்திரம் ஒண்ணு சாஸ்திரம் ஒண்ணு இருக்குல்ல, அது சொல்லிருச்சு நோக்கு ஸ்வெட்டிங் ஆகாது, அதனால கத்தி கடப்பாறை எல்லாம் எடுத்து வேலை செய்யப்படாது, வேற என்ன வேணாலும் செய்யலாம். அதனால அவங்க நினைச்சதை அவங்க செய்ய மாட்டாங்க. அந்த வேலையை செய்யறதுக்கு சூத்திர பசங்க கிட்ட பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த சூத்திர பையனும் that means சீமானும் திராவிட பில்டிங்கை இடிக்கிறதுக்கு வராராம். முழுசா சந்திரமுகியாக மாறி நிற்கும் சீமானை பார், லக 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 அப்படின்னு மட்டும் சொல்லல. ஆனா ஆனா சிரிச்சுட்டா, வழக்கம் போல சிரிச்சுட்டா. அவன் சிரிப்பு இல்லாமல அவனுக்கு என்னப்பா, அவன் ஜீமா எப்படி வேணா பேசுவான், பேப்பர் கடப்பாறை எடுத்துட்டு வந்து பேனா மாதிரி எழுதுறேன்னு போய் சொல்லுவான். அவனுக்கு என்னப்பா, அவன் நாம அப்படியா? இப்போ நம்ம கேட்க வேண்டிய கேள்வி எதுவும் சீமான் கிட்ட இல்ல, நாம் தமிழர் நாம் தமிழர்னு ஒரு குரூப் இருக்குல்ல, ஐ மீன் கும்பல் கும்பல், அந்த கும்பல் கிட்ட. இப்ப இந்த சீமானுக்கு ஓட்டு போட்டு அந்த கும்பல்ல இருக்கிற கும்பல்களே சீமான் இன்னைக்கு பேசுறத நீங்க ஏத்துக்கிறீங்களா? இன்னைக்கு பேசுறதுமே சிலதெல்லாம் உங்களால ஏத்துக்கவே முடியாது, இதை ஏத்துக்கிறீங்களா? இங்கு பார்ப்பனர்கள் அனைவரையும் சமமாகத்தான் பார்த்தார்கள். இதோ இப்ப வரைக்கும் சீமான் மேடையில பேசிட்டு வர வரைக்கும் எல்லாரும் சமமாதான் பார்த்தாங்க. இது சீமானுடைய சொந்த கருத்தா இல்ல நாம் தமிழர்ங்கிற அந்த கட்சியுடைய கருத்தா? ஏன்னா அந்த கட்சிக்கு சில கருத்துகள் அப்ப இருந்துச்சு. உதாரணத்துக்கு ஃபாத்திமா ஃபர்ஹானா இந்த கருத்தை ஏத்துக்கிறாங்களா? சரி, ஃபாத்திமாவை கூட விட்டுருங்க. இப்ப புதுசா அந்த கட்சிக்குள்ள வந்திருக்க இஸ்லாமிய கிறிஸ்தவ சகோதரிகள் இதை ஏத்துக்கிறீங்களா? ஏன்னா அவங்க சமமாதான் பார்ப்பாங்க, தப்பா எதுவும் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு மத துவேஷம் இல்லை, சாதி துவேஷம் இல்லை, எல்லாரையும் இந்தியர்களாக, எல்லாரையும் இந்துக்களாக, ஆனா அனைவரும் சமம்னு சொன்னதே அவங்க தாங்க. அதுலதாங்க இந்த பாரதின்னு ஒரு மகாகவி இருக்காருல்ல, அவரே பாடி இருக்கிறாரு. ஆயிரம் உண்டிங்கு ஜாதி, இதில் அந்நியர் புகழ் என்ன நீதி, நீ என்னத்துக்கு எங்க சாதிக்குள்ள வர்ற? We all are Hindus, but we have separate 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 sadis. ஆட Kalyanaraman says Seeman cannot come with பாப்பான். நீ குடிக்கலாம், கிளாம் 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 எல்லா கிளாமும் பண்ணலாம். எல்லா கிளாமும் பண்ணிட்டு நூறு ரூபாய்க்கு வேஷ்டிய வாங்கி காசையும் வச்சு எங்க கையில கொடுத்துண்டு காலில் விழுந்து சஷ்டாங்கமா ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டேரு. இத சீமானுடைய கட்சி ஏத்துக்குதான்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல, சீமான் ஏத்துக்கிட்ட அப்படி சீமான் தான் கட்சி, கட்சி தான் சீமான் அப்படின்னா அப்ப உங்களோட கொள்கையில அனைவரும் சமம்னு ஆயிட்டாங்க. பிறப்பால் தமிழர்கள் நீஷ பாஷையில பேசப்படாதுன்னு சொல்றவா. இவன் கூட ஒரு மாசத்துக்கு முன்னாடி தண்ணீர் மாநாடுன்னு ஒண்ணு நடத்தினான். இனி கூடிய சீக்கிரம் அடுத்த நாள் நடத்தும் போது சலம் மாநாடுன்னு நடத்துவான். நடத்துவான் அல்ல, நடத்திடுவான். ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவன் அவன் தான், அவனுக்கு என்ன, அவன் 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 என்ன வேணாலும் பண்ணலாம், யாராவது போய் கேட்க முடியுமா? மனநிலை தவறியவர்களை கோர்ட்டே ஒண்ணும் பண்ணாது. ஆனாலும் இவன் பேசுவான் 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 பேசிக்கிட்டே இருப்பான். ஏன்னா கடப்பாறைய கையில வச்சிருக்கிறான்ல. ஆமா, இத கொடுத்தது யாரு? நீ சொந்தமா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. சரி, நீங்களும் உங்க தம்பிகளும் எல்லாம் முன்னாடி உட்கார்ந்து பட்டை கிளப்பி பேசிட்டு வந்திருக்கிறீங்க. பாரதி பாரதி சுதந்திர போராட்ட வீரர் தானே பாரதி. ஏன் சீமான் அப்படியா? வரலாற்றுல அப்படி ஒண்ணும் இல்லையே. ஜெயிலுக்கு போகாத சுதந்திர போராட்ட வீரர்கள் ஒரு ஆளும் இல்லையே. அட உங்களோட சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கார்ல, வா ஊசின்னு ஒருத்தர், அதான் பெரிய கோடீஸ்வரன். மாடே இழுக்க தயங்கும் செக்கை இழுத்த செம்மல் ஜெயிலுக்குள்ள இருந்திருக்கிறாரு, கஷ்டப்பட்டு வெளியவும் வந்திருக்கிறாரு. சுப்பிரமணிய சிவான் ஒருத்தர் ஜெயிலுக்குள்ள இருந்து லெப்ரசியோட வெளியே வந்தவரு. ஆட கொடிகாத்த குமரன் கொடிய புடிச்சிட்டு செத்து போனா அப்படியே. அதுக்கப்புறம் இந்த மாதிரி லிஸ்ட்ல நீங்க எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஜெயிலுக்குள்ளதான் போயிருக்கிறாங்க.
நாட்டு விடுதலைக்காக ஜெயிலுக்குள்ள போகாதது ரெண்டே பேரும், ஒருத்தர் ராஜாஜி, இன்னொருத்தர் பாரதி. சரி, பாரதி அரெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கும் போது நேரா பாண்டிச்சேரிக்கு போய் உட்காந்துட்டு அங்க இருந்து அச்சமில்லை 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 இல்லை அச்சமில்லை இல்லை இல்ல அப்படின்ட்டு இருந்தாரு. அப்புறம் பாண்டிச்சேரியில இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு சுதந்திர பாட்டு கூட எழுதலையே. ஆஹ் வெள்ளிப்பனி, சிந்து நதி, இப்படி இப்படி எல்லாம் தானே இருந்தது. அப்புறம் எடுத்து பாத்தீங்கன்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இதெல்லாம் தான் இருக்குது. பாப்பானுக்கெல்லாம் வேற ரெண்டு மூணு பாட்டு பாடி வச்சுட்டு போயிருக்கிறாரு. ஓடி விளையாட்டு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. இத பாடிட்டு அடுத்த ஒரு வரி பாடுவாரு. இது சீமானோட பாட்டிக்கு கரெக்டா பொருந்தும். காலை எழுந்த உடன் பட்டிப்பு. சீமானோட தாத்தா யாக்கோபும் படிக்க போயிட்டு தான் இருந்திருக்கிறாரு. அவரோட பொண்டாட்டி மேரியும் படிக்க போயிட்டு தான் இருந்திருப்பாங்க. அதனாலதான் காலை எழுந்த உடன் பட்டிப்பு. படிச்சு கிழிச்சதுக்கு அப்புறம் நான் கனிவு கொட்டுக்கும் நல்ல பாட்டு. சாரிகமா கமபா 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 பத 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 தப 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 பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. பாருங்க, சீமானோட பாட்டி நல்ல வசதி வாய்ப்போட வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க. அதனாலதான் பாரதி சீமானுடைய பாட்டிய கூப்பிட்டு காலையில படிப்பு, அப்புறம் பாட்டு, சாயங்காலம் விளையாட்டு. Enjoy, you are such a gifted girl to born in India. Sir, இங்கிருந்து எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க சார், படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடடடட, எத்தனை கல்லூரிகள், எத்தனை பள்ளிகள் கொட்டி கிடைக்குது இந்த பூமியிலே. அத்தனையும் ராஜாஜி திறந்து வச்ச பள்ளிங்க. நல்லா பூட்டு போட்டு டைட்டா திறந்து வச்சாருங்க. டைட்டா பூட்டு போட்டு திறந்து வச்சு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என்னத்துக்கு சீமா நீ படிக்க வர? உங்க அப்பா சைமனுக்கு சப்போர்ட்டா மரத்துல ஏறு. ஆனா நீ மட்டும் இல்ல, இந்த சாட்டை துரைமுருகன் என்ன பண்ணுவேன்னு தெரியல, இந்த இடும்பவனம் கார்த்தி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, கயல் விழியக்கா என்ன பண்ணிருப்பாங்கன்னு தெரியலைங்க. ஏன்னா அக்காக்கு படிப்பும் இல்ல, பாட்டும் இல்ல, விளையாட்டும் இல்ல. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு யாருக்கு பாட்டு படிப்புன்னு விளையாட்டுன்னு எழுதி வச்சான் பாரதின்னு தெரியலையே. இந்த மகாகாவி பாரதியாரோட பிறந்த நாள் விழாவை போற்றி பாராட்டிட்டு வந்திருக்கிறான் மிஸ்டர் சீமான். அங்க போய் நின்னுதான் பார்ப்பன கடப்பாறைய வாங்கிட்டு வந்திருக்கிறான். To demolish, to destroy this Dravidian old building. அத சொன்னா கூட ஏதோ பரவாயில்லைன்னு ஏத்துக்கலாம், ஏதோ வாங்கின காசுக்கு பேசியிருக்கிறான்னு வச்சுக்குவோம். ஆனா அவன் ஒரு ப்ரீபெய்டு மவுத்தருங்க. அவனுக்கு பேட்டாவும் டீயும் கொடுத்துட்டா என்ன வேணாலும் பேசுவான். அப்புறம் இன்னொரு காமெடி ஒண்ணு சொன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். திராவிட திருவாளர்களே, திராவிட திருவாளர்களே, நீங்க இப்பதான் உண்மையான எதிரியா சந்திக்கிறீங்க. அது உங்க வரலாற்றுலயே. I am only one position party who opposes you. அதெல்லாம் சரி தம்பி, உனக்கு ஜெயிக்கிறதுக்கு ஐடியா இல்ல, உன் கட்சிக்காரங்களை உன்னை நம்பி நிக்கிற கேண்டிடேட்ஸ் ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஐடியா இருக்குதா? பயங்கர காமெடியா பேசியிருக்கிறாங்க. அந்த வீடியோ பாருங்க, நமக்கு டைம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னா, பாரதி மட்டும்தான் சொன்னதை செஞ்சானாமா, வேற யாருமே சொன்னதை செய்யலையா. அவங்க சொன்னதையோ எழுதுனதையோ அவங்க வாழ்க்கையில செய்யவே மாட்டாங்களாமா.
சிலர் எழுதுவான், ஆனா அதுக்கு அது அது மாதிரி வாழ மாட்டான். எழுத்துக்கு அவன் வாழ்க்கைக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் இருக்கும். அவன் எழுத்துதான் வாழ்க்கை, அவன் வாழ்க்கை தான் எழுத்து. சிறிய இடைவெளி இல்லாமல் வாழ்ந்து காட்டிய மா மனிதன், மனித புனிதன் பாரதி.
அதாவது ஊருக்குத்தான் உபதேசம்னு சொல்றான். ஆடு மாடு மேய்க்கிறது தான் பெருமைன்னு பேசுறவன் அவங்க அவன் பிள்ளைங்களை ஆடு மாடு மேய்க்க அனுப்புனதே இல்ல. கல் இறக்கியே தீருவேன்னு வந்தவன் அவன் பிள்ளைய ஏறி கல் இறக்க கூட்டிட்டு போல. தமிழ் தமிழ்னு பேசுறவன் அவன் பிள்ளைய தமிழ் மீடியத்துல படிக்க வைக்கல. ஒழுக்கம் ஒழுக்கம்னு பேசுறவன் இப்பதான் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு வந்திருக்கிறான். ஹம் இவன் ஒரு திருநிதி திருடன்னு போன வாரம் காசு கொடுத்து ஏமாந்த பையன் பேசிக்கிட்டு இருக்கிறான். இவரு மானுடத்தையே நேசிப்பாரு. காக்கை குருவிகள் எங்கள் ஜாதி, காளியம்மால பிசுறுன்னு தட்டி வைக்க சொல்லிருவேன். என்ன தாண்டி ஏதாவது பேசுன சொல்றதுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இல்லாதவன்னு தன்னைத்தானே சொல்லிக்கிறார். ஹம் என்ன பேச்சு பேசுனா தெரியுமா? பார்ப்பனர்களே கண் கலங்கி போயிட்டாங்க. இவன் சொன்னது எதையும் அவங்களே நம்ப மாட்டாங்க. நீங்க வேணா ரெண்டு பாப்பானை கேட்டு பாருங்க, நீங்கெல்லாம் சமமா தானே பாக்குறீங்க, எல்லா இந்துக்களும் அர்ச்சகர் ஆயிட்ட ஆயிரலாமா அப்படின்னு கேளுங்க. அவர் சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம ஏத்துக்கலாம். நீங்க வேணா கேளுங்க, எல்லா இந்துக்களும் சமம் தானே, நம்ம வேணா சமமா உட்காந்து சாப்பிடலாமான்னு. நீங்க வேணா கேளுங்க, எல்லா இந்துக்களும் சமம் தானே, எல்லாரும் நல்லா படிக்கலாமான்னு. இதெல்லாம் சொன்னா அவங்களே நம்ப மாட்டாங்க. எது நாங்களா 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 இப்படியா, ஓ my God அப்படின்னு அவங்களே விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. உண்மையாலுமே ஒட்டுமொத்த பார்ப்பனர்களும் கைதட்டி சிரிச்சிருப்பாங்க. கொடுத்த காசுக்கு மேல கூவுறான்டா கொய்யா அப்படின்னு. அவன் கூவிட்டு போட்டோம், நம்ம உண்மையை பேசுவோம் பேசுவோம் yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.